அதுவே தெரியல.
மாட்டை பத்தி எல்லாம் கவலை இல்ல, வளர்த்து மாட்டை இழுத்து பிடிச்சி விடு, அவசரப்பட.
ஓடி விடணும்.
தளிக்கப்பா தளிக்க போ.
அதான் திரும்பி வளைவில.
வருஷப்படி நான் கணேசன் வரேன்.
அதுக்கப்புறம் ஓட்டாங்க கயிறு தப்பா வச்சிருக்கீங்க பாரு.
மூணு பேர்ட்டுங்க சரி விட்டு வருது.
ஆ ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. மெதா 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 மெதா
மொத்தம் 36 வண்டி 2 சுற்று.
மெதா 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 கட்டப்பா.
இரண்டாவதாக மீரா
இரு இரு, ரெண்டுலாம் போவேணா.
மூன்றாவதாக திருமுப்பட்டி நெத்துவப்பட்டி சாய் சாதனா சுகன்யா கவி.
அண்ணே ஓட்டிங்கண்ணே, மறைக்காத ஃப்ரேம் மறைக்காத, வாங்கிட்டு.
நான்காவதாக நெத்துவப்பட்டி வருஷம் இருந்தகுமார். ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டி, ஆறாவதாக கள்ளிப்பட்டி, ஏழாவதாக பெரிய பூலாங்குளம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா?
சொல்றேன்.
ஏய் பைக்கு வாங்கன்னு. பட்டியா, குறும்புப்பட்டியா, பெருத்துவப்பட்டியா, நரசிங்கம்பட்டியா, கல்லுப்பட்டியா, பாகநேரியா, திருப்பத்தருத்தியா, பரளி மட்டங்கிப்பட்டியா, நெருத்துவப்பட்டியா, நகரம்பட்டியா, சிங்கமனேரியா, புதுப்பட்டியா, தவராக்கியா. மொத்தம் 18 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு வேன் போட்டா 38 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம். வரசு ஓட்டிக்கிறங்க, சாரதி கவனம், வரசு ஓட்டிக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர் குமாரா, குளக்கட்டிப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் ராஜா ராவுத்தரா, கள்ளுப்பட்டி குண்டேந்தல்பட்டி செல்வமீனால் பாண்டி முத்தா, குறும்பப்பட்டியா, காகநேரியா, பெரிய பூலாங்குளமா, திருப்பந்திருத்தியா, மட்டைக்குப்பட்டி நெருத்துவப்பட்டியா, சிங்கமுனேரியா, புதுப்பட்டியா, சமராக்கியா, எறும்போடு வழக்கறிஞரா, நெருத்துவப்பட்டியா, நெருத்துவப்பட்டியா.
ம்
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 38 வண்டி, 38 வண்டி 2 சுற்றா இருக்கு.
ஆஹா, யார் இது? இங்கிட்டு பாரு வேக்கெட்டில்.
வயலை தாண்டி போயிட்டு இருக்காங்க ஐயா.
அதான் மெதா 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 மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார். கடுமையான போராட்டம். குளக்கட்டிப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தரா, நெருப்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், குறும்பப்பட்டி சாய் சாதனாவா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18 வண்டிகள், 36 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தார். திருஞானம் திருஞானம் பாலம் திருஞானம் சேக்கம்பிடா சேக்கம்பு. கடுமையான போராட்டம் நிலவுகிறதா?
போடாத, நீ போயிரு, நான் சொல்கிறேன். அங்கே தள்ளி போய் போடுவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார்.
திருப்பி வர முடியாது, பூரா கடிச்சிக்கிட்டு வருது.
இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்கு குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவ். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா உமர் ராவுத்தா.
போச்சுடா.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், குறும்பப்பட்டி சாய் சாதனா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆதி பாரதியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார். பரவதி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரிய கருப்பனா. ஒன்றல்ல இரண்டல்ல, புதுப்பட்டி கோமாளியம்மன் மருகப்ப சாமி துணை ஆறாவதாக. நாலாவது இருக்கா? நாலாவது வந்து இவர் ஆதி பாரதினா, அஞ்சாவது நீங்க, ஆறாவது தவா, ஏழாவது திருஞானம்,
பார்த்தா சாரதிப்பா.
எட்டாவது மருது வாழைக்கேணி சரண் டேஸ் வாழைக்கேணியா பாகடி ஆர பழனியப்ப தேவா.
மெதா மெதா மெதா.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 38 வண்டியை 2 சுற்றா பற்றிக்காக முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? வளைவு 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 வளைவு, சாரதியில் கவனம், வளைவு சாரதியில் வளைவு வளைவு வளைவு, வளைவு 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 வளைவு.
போ, கொஞ்சம் லைட்டாக ஓட்டிடு.
சாரதியில் கவனம், வளைவு பாலம்.
வளைவு திரும்பும்போது ஸ்லோ பண்ணிக்க.
சாரதியில் கவனம், வளைவு பாலம்.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை. மூன்றாவது பிடிப்பதற்கு கடுமையான மத்தங்கி பட்டியா, நெற்புக பட்டியா, பாகநேரியா, துரும்பு பட்டியா, நெற்புக பட்டியா, பாகநேரியா, பெரிய பூலாங்குளமா, திருப்பங்குருத்தியா, ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் சாதனா. வாட்டி வருகின்ற சாரதி நந்தார். இரண்டாவது பிடிப்பதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்பசாமி துணை. வாட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நிவாஸ் கிஷோர். நான்காவதாக ஆதி பாரதியா, சார் பார்த்த சாரதியா, நரசிங்கம்பட்டியா? கடுமையான அசோகன் ஒன்று அசோகன் தமராக்கி, தமராக்கி வழக்கறிஞர். கடுமையான போராட்டம். மருதா, தபசா, திருஞானமா, லட்சுமணனா, சவமா? Bike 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 Adhibharathi bike. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. வேன் மெதுவா. பைக்கார போனா போட்டு இல்லை விடு, வண்டியில முட்டி விடு. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி. மூன்றாவது பிடிப்பதற்கு நடுப்படுகை. நான்காவதாக வழக்கறிஞர் எறும்புகுடி. கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல. ஐந்தாவதாக தமராக்கிய, ஆறாவதாக பாகனூர் ஆர பழனியப்ப தேவார். 6 குளக்கட்டைப்பட்டி மீராராவுத்தர், 7 பாகனூர் ஆர பழனியப்ப தேவர், எட்டாவதாக தவசு, ஒன்பதாவதாக திருஞானம், பத்தாவதாக நெற்புகப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம்
போட்டு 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 ஓட்டு ஓட்டு லைட்டாக ஓட்டு சொல்லு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதாக புதுப்பட்டி கணக்கம்பட்டி, மூன்றாவதாக நடுப்படுகை, நான்காவதாக தமராக்கி பரளி மத்தங்கிப்பட்டி.
நரசிங்கம்பட்டி உமேஸ்வரர் அசோகன் தமராக்கி. முதல் பரிசு பெறுவதற்கு நற்புகப்பட்டிருந்த சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா.
ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. மூன்றாவதாக தமராட்சி வழக்கறிஞர். நான்காவதாக நடுப்படுக்கை. கடுமையான போராட்டம். போட்ட வேன் போட்டா தம்பி இறங்கிட்டுக்கா. நந்தனா அசோகனா போச்சா போச்சா பைக் ஓட கட்டாடும் ஆறாவன் வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நந்தனா மணியா, நந்தனா அருணா, நந்தனா அருணா, நந்தனா அருணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கணக்கம்பட்டி சர்க்கூர் துணை, இரண்டாவதாக நெற்புகப்பட்டி நெதன்யா சதீஷ்குமார், மூன்றாவதாக தமராட்சி வழக்கறிஞர் தமராட்சிய மாரநாடு கருப்ப தனுஷ் அம்பலா, தமராட்சி தனுஷ் அம்பலா, தனீஷ் அம்பலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டியா. 1 2 மொத்தம் 18 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். இந்த ஊருக்குள்ள போய் திருப்பிக்கிற அந்த ஊருக்குள்ள போய்க்க. முதலாவதாக கணக்கம்பட்டி சர்க்கூர்கனை கோமாளியம்மன் துணை. 14வது சீட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு கணக்கம்பட்டி சர்க்கூர்கனை, இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி இதன்யா சதீஷ்குமார் துறம்பட்டி சாதனா, மூன்றாவதாக தமராஜி தனுஷ் அம்பலா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை, இரண்டாவதாக தமராஜி தனுஷ் அம்பலா, மூன்றாவதாக
வந்துட்டீங்க. நீதான்டா.
பொறுமை சாமி, பொறுமை சாமி. இண்டிகேட்டர் போட்டு வேணுங்க.
அண்ணே டாடா லைட்டாக முன்னாடி என்ன வண்டி கிராஸ் அடிக்குதே. ஏ எடுக்கா எடுக்கா, இரு ஒரு நிமிஷம். ஏய் மாடை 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 பிடிச்சிக்கணே. அங்கே ஒரு மாடு நிற்கிது பார்த்துட்டு டக்குன்னு திருப்பி போயிடுவாங்க. போயிரு போயிரு போயிரு. ஆ
அவன் என்ன உங்க நீங்க எடுக்கிற மாதிரி அப்படியே வீடியோ எடுத்துக்கிறீங்க.
ம் ஆறடி பைக்காரன் போக சொல்லு. இரு, இந்த டர்னிங் திரும்பிடுது.
இரண்டாவதாக
போ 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 போ, என்ன தள்ளு.
தனராட்சி
போகலாம் போகலாம், சைடில் விட போட்டு அதோட போயிரு.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கா.
மெதா மெதா லெஃப்ட்ல வை, லெஃப்ட்ல வைடா.
நரசிங்கம்பட்டி உமேஷ் மூன்றாவதாக, நான்காவதாக நெற்புகப்பட்டி விதனியா சதீஷ்குமார் திரும்பப்பட்டி.
மெதா மெதா அப்படியே வச்சுக்க.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா.
மெதா மெதா அப்படியே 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 போட்டோம். லெஃப்ட்ல வை.
ஐந்தாவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார் உமர் ராவுத்தார். ஆறாவதாக பரளி மட்டங்கிப்பட்டியா எறும்புகுடியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. ஆறாவது செல்வம். ரைட். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தமராக்கி தனுஷ் அம்பலா மேம்போட்டா. தமராக்கி தனுஷ் அம்பலா.
ஏய் ஓட்டுங்க, ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுறேன்.
மூன்றாவதாக பெரிய பூலாங்குளம். நான்காவதாக நெற்புகப்பட்டி, ஐந்தாவதாக குளக்கட்டைப்பட்டி, ஆறாவதாக நரசிங்கம்பட்டி.
ஏய் ஓட்டுங்கப்பா. ஏய்
ஆறாவது
ஏய் ஓட்டுங்கப்பா. ஏய்
டேய் டேய் கவுன்சிலர் ரெண்டு பேரும் முன்னாடி போ, போ முன்னாடி.
மெதா மெதா.
கோமாளியம்மன் துணை.
அரண அரண இரு இரு போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தமராக்கி தனுஷ் அம்பலம். மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி உமேஷ், நரசிங்கம்பட்டி உமேஷ். நான்காவதாக நெற்புகப்பட்டி விதனியா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. ஐந்தாவதாக கொலக்காட்டுப்பட்டி மீராராவம். ஏழாவதாக நெற்புகப்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முதல் மாடு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
போட்டு போ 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 போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தமராக்கி தனுஷ் அம்பலா. இருங்கப்பா, ஒருத்த போங்கிறிய ஒருத்த மாறுங்கிறிய, என்ன பண்றது? கொஞ்சம் தூரம் போட்டும், போனா மாத்திக்கிறோம் வேணாம். நரசிங்கப்பட்டி உமேஷா, குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தரா, கருப்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமாரா.
ஏய் ஓட்டுது ஓடு ஓ ஓடுது. ஏய் நீ ஓட்டு, நீ ஓட்டிடா. ஏய் நீ ஓட்டிடா.
கடுமை ஏன் போட்டேன் நீங்க விளைவிக்க விளைவிக்க ஏ விளைவிக்க விளைவிக்கிறா. ஏ நான் முன்னாடி போ, மாறி போயிரு. நம்ம எப்படி ஒதுக்குன்னு சொல்ல முடியும்? தம்பி கேப் கிடைக்கிறதுல ஒதுக்கி முன்னாடி போயிடுறான். அருணே பாலத்துக்கு நேரம் விட்டுறாதான் எங்களை தள்ளி கொஞ்சம் விடு. இங்க நிறைய பேர் உள்ள நிக்கிறவங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆகல, சென்னையில இருந்து வந்தவங்களுக்குலாம். ஆமா, குறிப்பா மேல இருக்க காந்தியனுக்கு ஆகலையா, வீட்டுல கெட்டு பேர். மாறு மாறா மாறா வளைவுல மாறா மாறா கட்டாப்புரோட மாறுறா, நம்ம மாறுறா. மாறுடா, சும்மா மாறுடா.
ம், போட்டு போட்டு போ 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 போட்டு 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 போட்டு.
ஏய் பைக் வா, பைக் வா. முதல் தண்ணி பாட்டில் இல்லையாடா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக தமராஜி கணேஷ் அம்பலம். கொஞ்சம் இறங்கி போய் இறங்கி அந்த விழுந்துறாம. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
மெதா மெதா மெதா.
இரண்டாவதாக தமராக்கிய கணேஷ் அம்பலா. மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி உமேஷ். நான்காவது பிடிப்பதற்கு குலக்கட்டைப்பட்டி மீரா. நான்காவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார்.
போ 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 போ.
முதல் பரிசு பெறுவதற்கு தமராக்கியா, தமராக்கியா புதுப்பட்டியா? அருணா அசோகனா, அருணா அசோகனா, அருணா அசோகனா, அருணா அசோகனா, ஆதி பாரதியா, குளக்கட்டைப்பட்டி ராஜாவா? தமராக்கி தனி சம்பளா.
ரைட்டில் எத்தனை பாட்டு, ரைட்டில் எத்தனை, சும்மா எத்தனை பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவது பிடிப்பதற்கு தமராக்கி ஏழைகாத்தம்மன் துணை, அக்னி வீர சுவாமி துணை தனி சம்பளா.
ரெண்டை போடு, ரெண்டு ரெண்டை போடு. ஆ போ.
மூன்றாவதாக ஆதி பாரதி. பரளி செல்வி மத்தங்கிப்பட்டி பெரிய வரசன் தேவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
ம், ஏறு.
இரண்டாவது பிடிப்பதற்கு தமராக்கி.
அப்படியே லெஃப்டில் வச்சு
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணையா தமராக்கியா?
போட்டு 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 போட்டு
தமராக்கியா. கடுமையான போராட்டம். ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. வேல்பாட்டு வேல்பாட்டு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. பாத்துக்கிட்டு தானே இருக்கா?
போட்டு போட்டு போட்டு. ஏய்
பாத்துக்கிட்டு தானே இருக்கா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக தமராக்கி ஏழைகாத்தம்மன் துணை தனி சம்பளா. மூன்றாவதாக பரளி செல்வி மத்தங்கிப்பட்டி பெரியகரப்பு தேவார். நான்காவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக தமராக்கி ஏழைகாத்தம்மன் துணை தனீஷ் அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக தமராக்கி தனீஷ் அம்பலம். மூன்றாவதாக பரளி செல்வி மத்தங்கிப்பட்டி பெரியகரப்பு தேவார். நான்காவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக ஏழுகாத்தம்மன் துணை தனுஷ் சம்பளம். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பரளி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரிய கருப்பு தேவர். நான்காவதாக குலக்கடைப்பட்டி மீரா ராவுத்தார். முதல் மாடு புதுப்பட்டி, இரண்டாவதாக தமராக்கி, மூன்றாவதாக பரளி, நான்காவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக தமராக்கி ஏழுகாத்தம்மன் தனி சம்பளம். மூன்றாவதாக பரளி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரிய கருப்பு தேவர். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குலக்கடைப்பட்டி மீரா ராவுத்தார். நான்கு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியா தமராக்கியா?
போட்டு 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 லைட்டாக ஓட்டுங்க, பிடிக்கிற.
புதுப்பட்டியா தமராக்கியா? புதுப்பட்டியா தமராக்கியா? மாடு சமம் கட்டிச்சா ரெண்டு உள்ளோட்டியும் வண்டியில இருக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. முதலாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
முடிச்சாரு. என்ன போறான்னு தெரியல, எப்படி மாடு போறான்னு தெரியல.
இரண்டாவதாக தமராக்கி, மூன்றாவதாக பரளி மட்டங்கிப்பட்டி, நான்காவதாக குலகட்டைப்பட்டி.
நாலு முடிச்சிச்சு பாரு, நாலு ஒன்றா வந்துச்சு. ம்
முதல் மாடு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை, மருதப்ப சுவாமி துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தமராக்கி தனிஷ் சம்பளம் ஏழுகாத்தம்மன் துணை.
உள்ளே இறக்கிரு, உள்ளே இறக்கிரு வண்டியா. ஏ
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்கு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருதப்ப சுவாமி துணை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருதப்ப சுவாமி துணை.
மெதா வண்டியில் மெதா திரும்ப.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா?
ஸ்லோ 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 போ.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தமராக்கி ஏழுகாத்தம்மன் துணை தனுஷ் சம்பளம். மூன்றாவதாக பரளி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரியகருப்பு தேவா. நான்காவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நீலா உமர் ராவுத்தர் ராஜா ராவுத்தார்.
போட்டேன் போட்டேன் போட்டு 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 போ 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 ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. பார்த்து பார்த்து ரெண்டு பேருமே பார்க்கல, ரெண்டு ஐயும் பார்க்கல, அவரும் பார்க்கல.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. ஆதி பாரதியா, அசோகனா, அருணா, ராஜாவா? விரசு ஓட்டிக்கிறீங்க, தயவு செய்து ரெண்டு உள்ளோட்டியும் வண்டியில இருக்கணும். சைட்ல வச்சாச்சுன்னா விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜர் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். ரெண்டு உள்ளோட்டி விரசு ஓட்டிக்கிறீங்க, தயவு செய்து ரெண்டு உள்ளோட்டி விரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜர் கவனம். இங்க வந்து அது இதுன்னா சொன்னா பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. முதலாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
போட்டு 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 போயிடு. மாடு லெஃப்டில் தான் வருது.
புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
வளரா வளரா.
இரண்டாவதாக தமராக்கி ஏழுகாத்தம்மன் தனி சம்பளம்.
போ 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 போதும்.
மாட்டப்புறா மாட்டப்புறா மாட்டப்புறா.
போ போ போ, நிப்பாடி நிப்பாடி.
மூன்றாவதாக பரணி செல்வி மண்டங்கிப்பட்டி பெரியகருப்பு தேவார். நான்காவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார் உமர் ராவுத்தார். டேய் போய் திருப்படா, டேய் வேணாம் திருப்படா போய்.
வண்டியில ஏறா, வண்டியில.
இன்னொரு சுற்று அனுப்புறேன், இன்னொரு சுற்று.